பிராமண சமுதாயத்துக்கு வந்து ஒரு மத்திய அரசால் கொண்டு வரப்பட்ட இரண்டாயிரத்தி பதினாலுல சட்டமாக ஏற்றப்பட்டு நம்முடைய அண்டை மாநிலங்கள் எல்லாத்திலையுமே இன்றைக்கு நடைமுறையில் இருக்கக்கூடிய இடபிள்யூஎஸ், எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன், பொருளாதாரத்தில் மிகவும் பின்தங்கிய முற்படுத்தப்பட்டவர் அனைத்து சமூகத்திற்கான அந்த பத்து சதவீத ரிசர்வேஷனை தமிழ்நாட்டில் மட்டும் இம்ப்ளிமெண்ட் பண்ணல. இது ரெண்டு திராவிட கட்சிகளுமே பண்ணல, ஏடிஎம்கேவும் பண்ணல, டிஎம்கேவும் பண்ணல. வாக்குகளை வைத்து தான் அரசியல் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. நீங்க வந்து இந்த தொகுதியில வந்து வன்னியர்கள் இருக்காங்கன்னா வன்னியர் ஆளை தான் நீங்க எம்எல்ஏ சீட்டுக்கு நிப்பாட்டுறீங்க, எம்பிக்கு நிப்பாட்டுறீங்க. அப்போ ஜாதிகள் இல்லைன்னு சொல்றீங்க, ஜாதியை ஒழிக்கணும்னு சொல்றீங்க, ஆனா ஜாதியை வச்சுதான் நீங்க அரசியல் பண்றீங்க, அரசியல்ல சீட்டு கொடுக்குறீங்க.
ஆனா இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமா தமிழ்நாடு அனைத்து சமுதாய கூட்டமைப்பு அப்படின்ற ஒரு அமைப்பை நீங்க உருவாக்கிட்டு இருக்கிறதா நாங்க கேள்விப்பட்டோம். அந்த அமைப்பின் நோக்கம் என்ன?
பிராமினுக்கு எங்க சீட்டு கொடுத்திருக்கீங்க, இந்த போயருங்கிற மக்களுக்கு எங்க சீட்டு கொடுத்திருக்கீங்க, இது மாதிரி இன்னும் நிறைய லிஸ்ட் இருக்கு, சொல்லிக்கிட்டே போகலாம். அப்ப இவங்க யாருக்குமே இது வரைக்கும் அங்கீகாரம் கிடைக்கலன்னு இப்ப இவங்க எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, நமக்கு ஒரு அமைப்பை உருவாக்குவோம். அந்த அமைப்பு தமிழகத்தில் வரக்கூடிய இருபது இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதிகளிலேயும் அந்தந்த அமைப்பை சார்ந்த யார் அங்க ஸ்ட்ராங்கா இருக்காங்களோ அந்த தலைவரை சட்டமன்ற உறுப்பினர் வேட்பாளராக நிப்பாட்டி நம்முடைய வாக்கை நமக்கே செலுத்திக் கொள்வோம். வாக்குகள் சென்ற முறை இருபத்தி ஒண்ணுலயே பாத்தீங்கன்னா ஒன்றரை பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் தான் நம்ம திமுக அரசு வந்திருக்குது. இது இந்த வருஷமும் நீடிக்கும் இருபது இருபத்தி ஆறுலயும். அப்ப அப்படி இருக்கும்போது கன்சாலிடேட்டடா ஒரு சமூகத்துடைய வாக்கு வந்து குறைஞ்சு ரெண்டு பேருக்குமே போடாம தனியா அவங்களுக்கு போட்டாங்கன்னா வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய விஷயங்கள் வந்து அங்க பாதிப்படையும்.
வாக்குகள் சிதறுவதை தவிர்க்கிறதுக்காக திமுக அரசும் இல்ல மற்ற கட்சிகளும் உங்களிடம் சமரச பேச்சுவார்த்தைக்கு வந்து அதற்கு நீங்க உடன்படுவீங்களா சார்?
சமரச பேச்சுவார்த்தை இல்லைம்மா, இது வந்து சமரசம் இல்லை, ஒரு அங்கீகாரம் வேணும்னு நம்ம கேட்கிறோம்.
இல்ல அந்த அங்கீகாரத்தை நாங்கள் பெற்று தரோம்.
இப்போ அங்கீகாரத்தை வந்து சும்மா வாயால சொல்லிட்டு போக கூடாதுங்க. அது வந்து அவங்க தேர்தல் வாக்குறுதியிலேயே அதை கொடுக்கணும். நாங்க ஆட்சிக்கு வந்தால் இதை நாங்க செய்யறோம். திமுக தக்க வச்சிருக்காங்க, அவங்களுக்கு தேவையானதை செஞ்சு கொடுக்குறாங்க. அப்ப செஞ்சு கொடுக்கும்போது அவங்க ஜமாத்துல கூப்பிட்டு சொல்லிடுறாங்க. சொல்லும் போது அந்த வாக்குகள் அப்படியே டிஎம்கேக்கு வருது. அந்த கூட்டணி பலம் உங்களுக்கு இருக்கு இல்லையா? அது போல எல்லா சமுதாயத்துக்கும் அங்கீகாரம் கொடுங்க, நிச்சயமா அந்த வாக்கு.
வணக்கம் சார்.
வணக்கம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை நோக்கி தமிழக அரசியல் கட்சிகள் எல்லாம் ரொம்ப தீவிரமா தங்களோட அரசியல் பணிகளை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இதுல நிலவக்கூடிய இன்னொரு கருத்து என்னன்னா, கூட்டணியில பலம் வாய்ந்த கட்சியா இருக்கக்கூடிய திமுக கூட்டணி, இந்த கூட்டணி தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் வெற்றி பெறும் அப்படின்ற ஒரு கருத்து கணிப்பு எல்லார்கிட்டயும் நிலவக்கூடிய ஒன்றா இருக்கு. ஆனா இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமா தமிழ்நாடு அனைத்து சமுதாய கூட்டமைப்பு அப்படின்ற ஒரு அமைப்பை நீங்க உருவாக்கிட்டு இருக்கிறதா நாங்க கேள்விப்பட்டோம். அந்த அமைப்பின் நோக்கம் என்ன? திமுகவை எதிர்த்து உருவாக்குவதற்கான காரணம் என்ன சார்?
இல்லைம்மா, நீங்க கேட்ட கேள்வியில திமுகவை எதிர்த்து உருவாக்கப்பட்ட கூட்டமைப்பு அல்ல அது. அந்த கூட்டமைப்பு கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளாக தமிழகத்தில் இருக்குது. இப்போ கிட்டத்தட்ட அதில் ஒரு அறுபத்தி மூணு ஜாதிய அமைப்புகள், ஜாதிகளை சேர்ந்த அமைப்புகள் வந்து அதில் இணைந்து தமிழ்நாடு அனைத்து சமுதாய கூட்டமைப்புங்கிற பேரில் அது வந்து இப்போ நடந்துகிட்டு இருக்குது. அதோடைய இப்போ கலந்தாய்வு கூட்டம் கூட திருப்பூரில் ரெண்டு நாளைக்கு பதிமூணாம் தேதி நடந்தது. அதில் நானும் கலந்துக்கிட்டேன். இப்போ எங்களுடைய அமைப்பான அகில பாரத மக்கள் கட்சி அரசியல் இதுலேயும் ராஷ்டிரிய சனாதன சேவா சங்கங்கிற பிராமின் அசோசியேஷனும் இருக்குது. இப்போ எல்லாருக்குமே தன்னுடைய சமுதாயத்துக்கு ஒரு அங்கீகாரம் வேணுங்கிற ஒரு ஆசை எல்லாருக்குமே இருக்கும். அப்போ அந்த அந்த அங்கீகாரம் வந்து நமக்கு கிடைக்குதான்னு சொல்லி நம்ம ஆளக்கூடிய அரசுகள்கிட்ட, முதலமைச்சர்கிட்ட பல கோரிக்கைகளை நம்ம கொடுப்போம். இதுக்கு முன்னாடி ஆண்ட அதிமுகவுடைய திரு பழனிசாமி அவர்கள்ட்டையும் இப்போது ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள்ட்டையும் எங்கள் சமுதாயம் சார்ந்ததே நான் சொல்றேன். இப்போ பிராமண சமுதாயத்துக்கு வந்து ஒரு மத்திய அரசால் கொண்டு வரப்பட்ட இரண்டாயிரத்தி பதினாலுல சட்டமாக ஏற்றப்பட்டு நம்முடைய அண்டை மாநிலங்கள் எல்லாத்திலையுமே இன்றைக்கு நடைமுறையில் இருக்கக்கூடிய இடபிள்யூஎஸ், எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன், பொருளாதாரத்தில் மிகவும் பின்தங்கிய முற்படுத்தப்பட்டவர் அனைத்து சமூகத்திற்கான அந்த பத்து சதவீத ரிசர்வேஷனை தமிழ்நாட்டில் மட்டும் இம்ப்ளிமெண்ட் பண்ணல. இது ரெண்டு திராவிட கட்சிகளுமே பண்ணல, ஏடிஎம்கேவும் பண்ணல, டிஎம்கேவும் பண்ணல. கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகளாக ஒரு அங்கீகாரத்திற்காக போராடி கொண்டிருக்கும். ஏன்னா எங்க சமூகத்துக்குன்னு மட்டும் இல்லாம இது போல போயர் சமூகம்னு ஒருத்தங்க இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட நாற்பது நாற்பத்தி ஐந்து லட்சம் வாக்குகள் அவர்கள்ட்ட இருக்குது. நாடார் சமூகம் இருக்கிறாங்க, மற்ற ஏகப்பட்ட சமூகங்கள் இதில் இருக்கிறாங்க. அப்ப அந்த சமுதாயத்திற்கு ஒரு எம்எல்ஏவோ ஒரு நலவாரியமோ இல்லை எந்த ஒரு அங்கீகாரமும் அரசினால் அளிக்கப்படவில்லை. அப்ப திமுக அரசாகட்டும் இல்ல ஏடிஎம்கே அரசாகட்டும் என்ன சொல்றாங்க, உங்க ஜாதியை சேர்ந்தவங்களுக்கு நாங்க கொடுத்துருக்கோங்கிறாங்க. அந்த ஜாதியை சேர்ந்த ஒருத்தருக்கு கொடுத்துருக்காங்கன்னா அவர் அந்த கட்சியில ரொம்ப வருஷமா இருக்காரு, அதன் அடிப்படையில் அவருக்கு வழங்கப்பட்டிருக்குது. ஜாதிய வாக்குகளை வைத்து தான் அரசியல் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. நீங்க வந்து இந்த தொகுதியில வந்து வன்னியர்கள் இருக்காங்கன்னா வன்னியர் ஆளை தான் நீங்க எம்எல்ஏ சீட்டுக்கு நிப்பாட்டுறீங்க, எம்பிக்கு நிப்பாட்டுறீங்க. அப்போ ஜாதிகள் இல்லைன்னு சொல்றீங்க, ஜாதியை ஒழிக்கணும்னு சொல்றீங்க, ஆனா ஜாதியை வச்சுதான் நீங்க அரசியல் பண்றீங்க, அரசியல்ல சீட்டு கொடுக்குறீங்க. அப்போ பிராமினுக்கு எங்க சீட்டு கொடுத்துருக்கீங்க, இந்த போயருங்கிற மக்களுக்கு எங்க சீட்டு கொடுத்துருக்கீங்க? இது மாதிரி இன்னும் நிறைய லிஸ்ட் இருக்கு, சொல்லிக்கிட்டே போகலாம். அப்ப இவங்க யாருக்குமே இது வரைக்கும் அங்கீகாரம் கிடைக்கலன்னு இப்ப இவங்க எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, நமக்கு ஒரு அமைப்பை உருவாக்குவோம். அந்த அமைப்பு தமிழகத்தில் வரக்கூடிய இருபது இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதிகளிலேயும் அந்தந்த அமைப்பை சார்ந்த யார் அங்க ஸ்ட்ராங்கா இருக்காங்களோ அந்த தலைவரை சட்டமன்ற உறுப்பினர் வேட்பாளராக நிப்பாட்டி நம்முடைய வாக்கை நமக்கே செலுத்திக் கொள்வோம். அப்படிங்கும்போது இதுல என்னன்னா ஜெயிக்கிறாங்களா அப்படிங்கிறது கிடையாது. ஏன்னா தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் திராவிட கட்சிகள், மாநில கட்சிகள் ரெண்டு கட்சி தான் ரொம்ப பலமா இருக்குது. தேசிய கட்சிகளே இவங்க முதுகுல தான் குதிரை சவாரி பண்ணணும், வேற வழி கிடையாது. அது ஏடிஎம்கேவா இருந்தாலும் திமுகவா இருந்தாலும் பிஜேபியா இருந்தாலும் காங்கிரஸா இருந்தாலும் இவங்க முதுகுல தான் அவங்க குதிரை சவாரி பண்ணணும். இது கூட்டணி ஆட்சி தான். எப்பவுமே பாத்தீங்கன்னா கூட்டணியோடைய இது இல்லாம தமிழகத்துல வாக்குகள் வந்ததே கிடையாது.
அப்ப அப்படி இருக்கும்போது நாங்க எல்லாம் என்ன முடிவு பண்ணியிருக்கோம்னா, இருபது இருபத்தி ஆறில் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் இப்ப நீங்க பிராமின்ஸ் மொத்தம் மூணு பர்சன்ட் நாலு பர்சன்ட் தான் இருக்காங்கன்னு ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கொடுக்குறாங்க. ஓகே, அப்படி இருக்கக்கூடிய மூணு பர்சன்ட் எந்த இடத்துல அதிகமா இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, சென்னையில எடுத்துக்கிட்டீங்கன்னா நங்கநல்லூர் ஆலந்தூர் கான்ஸ்டியூன்சில நிறைய, ஸ்ரீரங்கம் நிறைய, கும்பகோணம், இந்த மாதிரி சில குறிப்பிட்ட பகுதிகளில் எங்களுடைய வாக்குகள் அதிகமா இருக்கு. அப்ப எங்க சமூகத்தை சார்ந்த ஒருத்தரை அங்க வேட்பாளரா நிப்பாட்டுறது, அந்த மற்ற அறுபத்தி மூணு அமைப்புகளும் சேர்ந்து இவங்களுக்கு பிரச்சாரம் பண்ணுவாங்க. இப்ப சேலத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னா போயர் அமைப்பு சார்ந்தவங்க இருக்காங்க அப்படிங்கும்போது அவருடைய ஒரு பிரதிநிதியை நிப்பாட்டி நாங்கெல்லாம் போய் அவங்களுக்கு பிரச்சாரம் பண்றது. அப்ப இந்த மியூச்சுவலி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல இந்த கூட்டமைப்பு வருகின்ற இருபது இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எங்களுடைய சமூகத்திற்காக வாக்குகளை சேகரிக்க நாங்க நிக்க தயாரா முடிவு பண்ணி கலந்தாய்வு கூட்டத்தில் அதுக்கு முடிவு பண்ணியாச்சு. அதற்குரிய எல்லா விஷயங்களையும் நாங்க செஞ்சு முடிச்சாச்சு. இப்ப அந்த விஷயத்த நாங்க இப்ப அடுத்து பிரஸ் மீடியால நிறைய டீட்டெயில்ஸ் கொடுக்க போறோம். நாங்க இது சம்பந்தமாக அதோடைய அந்த கூட்டமைப்புடைய தலைவராக இருக்கிறது வந்து சதீஷ்குமார் நாடார்னு அவர் திருநெல்வேலியை சார்ந்தவர். அது மாதிரி நிறைய அமைப்பு ரீதியா இருக்கிறாங்க. நாங்களும் அதுல ஒரு உறுப்பினரா இருக்கிறோம். இது என்ன ஆகும்னு சொல்றேன். ஏற்கனவே தமிழகத்துல வாக்குகள் சென்ற முறை இருபத்தொன்னுலயே பாத்தீங்கன்னா ஒன்றரை பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் தான் நம்ம திமுக அரசு வந்திருக்குது. இது இந்த வருஷமும் நீடிக்கும் இருபது இருபத்தி ஆறுலயும். அப்ப அப்படி இருக்கும்போது கன்சாலிடேட்டடா ஒரு சமூகத்துடைய வாக்கு வந்து குறைஞ்சு ரெண்டு பேருக்குமே போடாம தனியா அவங்களுக்கு போட்டாங்கன்னா வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய விஷயங்கள் வந்து அங்க பாதிப்படையும். சோ இதை அரசு கவனத்தில் கொண்டு விரைவாக இது போன்ற குறைகள் இருக்கக்கூடிய இதுவரைக்கும் எந்த அங்கீகாரமும் கொடுக்காத சமூகத்தினரை அழைத்து பேசி ஒரு நல்ல முடிவை எடுத்தார்கள் என்றால் ஒரு தேவையற்ற எதிர்ப்பலையும் வாக்குகள் சிதறுவதையும் தடுக்கலாம். இதை நிச்சயமாக தமிழக முதல்வரும் இல்ல எதிர்கட்சி தலைவராக இருக்கிறவரும் கன்சிடர் பண்ணிட்டு ஏன் இவங்களுக்கு செய்யல அப்படிங்கிற கேள்விக்கு பதில் கிடையாது. முதல்ல மத்திய அரசு கொண்டு வந்த அந்த திட்டத்தை கொண்டு வாங்க. அதுல வந்து பிராமின்ஸுக்கு மட்டும் கிடையாது, அனைத்து சமூகத்தினரும் அதுல இது பண்ண போறாங்க. அதுக்கு நீங்க ஃப்ரேம் பண்ணுங்க, ரூல்ஸை ஃப்ரேம் பண்ணுங்க, இப்படி இப்படி பண்ணணும்னு சொல்லுங்க. ஏன் அதை கொடுக்க மாட்டேங்கிறீங்க? ஒண்ணுமே கிடையாதுமா. இன்னும் பிராமின்ஸுக்கு ஜாதி சான்றிதழே கிடையாது, அரசுல கெசட்ல கிடையாதுங்க. சோ அப்படி இருக்கும்போது இந்த மாதிரியான குறைகளை அரசு, ஆளுகின்ற அரசானாலும் சரி, இனி வரக்கூடிய அரசா இருந்தாலும் சரி, இது நிவர்த்தி பண்ணால் தமிழகத்தில் தேவையற்ற குழப்பங்களும் வாக்குகள் செதறாம வந்து சேரும். அதற்கு ஆளுகின்ற அரசும் மற்ற அரசியல் கட்சியை சார்ந்த பெரிய கட்சியா இருக்கக்கூடியவங்களும் இது போன்ற தலைவர்களை அழைத்து பேசி ஒரு நல்ல விதமான முடிவை எடுக்க வேண்டும் என்பதை நமது ஊடகம் வாயிலாகவும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
வாக்குகள் சிதறுவதை தவிர்க்கிறதுக்காக திமுக அரசும் இல்ல மற்ற கட்சிகளும் உங்களிடம் சமரச பேச்சுவார்த்தைக்கு வந்து அதற்கு நீங்க உடன்படுவீங்களா சார்?
சமரச பேச்சுவார்த்தை இல்லைம்மா, இது வந்து சமரசம் இல்லை, ஒரு அங்கீகாரம் வேணும்னு நம்ம கேட்கிறோம்.
இல்ல, அந்த அங்கீகாரத்தை நாங்கள் பெற்று தரோம்.
இப்போ அங்கீகாரத்தை வந்து சும்மா வாயால சொல்லிட்டு போக கூடாதுங்க. அது வந்து அவங்க தேர்தல் வாக்குறுதியிலேயே அதை கொடுக்கணும். நாங்க ஆட்சிக்கு வந்தால் இதை நாங்க செய்யறோம், இந்த சமூகத்தினருக்கு அங்கீகாரம் கொடுக்கணும்.
இல்ல, கொடுக்கிற வாக்குறுதிகள்லாம் நிறைவேற்றப்படுதுன்னு நம்ம சொல்ல முடியாது இல்ல சார்.
இல்லம்மா, இது நீங்க பொதுமக்களுக்கு கொடுக்குற வாக்குறுதி வேற, அரசியல் கட்சி கூட்டணி கட்சிகளுக்கு நீங்க கொடுக்குற வாக்குறுதி. ஏன்னு சொன்னா இப்போ எங்க சமூகம் இருக்காங்கன்னு வச்சுங்களேன், ஒரு முறை அவர்களுக்கு அங்கீகாரம் கிடைத்தால் அந்த வாக்குகள் சிந்தாமல் சிதாமல், எப்படி இப்ப சிறுபான்மையினர் ஓட்டை வந்து எப்படி திமுக தக்க வச்சிருக்காங்க, அவங்களுக்கு தேவையானதை செஞ்சு கொடுக்குறாங்க. அப்ப செஞ்சு கொடுக்கும்போது அவங்க ஜமாத்துல கூப்பிட்டு சொல்லிடுறாங்க. சொல்லும் போது அந்த வாக்குகள் அப்படியே டிஎம்கேக்கு வருது. அந்த கூட்டணி பலம் உங்களுக்கு இருக்கு இல்லையா? அது போல எல்லா சமுதாயத்துக்கும் அங்கீகாரம் கொடுங்க, நிச்சயமா அந்த வாக்குகள் வேற எதுக்கு போகாது. அப்போ உங்கள்கிட்ட நன்றி கடனோட அவங்க இருப்பாங்க. அதற்குரிய முயற்சிகளை வந்து ஆளும் அரசும் பெரிய கட்சிகளும் தான் எடுக்கணும். யாரையுமே நீங்க வந்து வேண்டாம்னு சொல்ல முடியாது. ஏன்னா இன்னைக்கு ஓட்டோட எண்ணிக்கை பத்து ஓட்டுல ஜெயிச்சவங்க, ஒரு ஓட்டுல ஜெயிச்சவங்க, நூறு ஓட்டுல ஜெயிச்சவங்களா இருக்காங்க. ஹிஸ்டரி இருக்குது, அதுக்கு நீங்க சென்சஸ் எடுத்து பாத்தீங்கன்னா தெரியும். சோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையை தவிர்க்க வேண்டும் என்றால் அனைவருக்குமான அரசாக இது இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களை போன்றோடைய கருத்து. மேலும் ஓட்டு போட்டவங்களுக்கும் போடாதவங்களுக்கும் யார் முதலமைச்சர், ஒரு அஞ்சு வருஷம் அவங்க தான் முதலமைச்சர். ஸோ அந்த அடிப்படையில அந்த கான்ஸ்டியூன்சி படி பாத்தீங்கன்னா இந்த சமுதாயங்கள் இதுவரை எந்த அங்கீகாரமும் இல்லாமல் இருக்கிறார்கள். அவர்களை அழைத்து பேசி நிச்சயமாக ஒரு நல்ல நட்புறவோடு அவர்களுக்கு முடிந்த அளவு அரசு ரீதியான உதவிகளை நிச்சயமாக செய்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க செஞ்சாங்கன்னு சொன்னாலே இந்த தேவையற்ற போட்டிகளை தவிர்க்கலாம்.
தமிழக அரசியல்ல இந்த அனைத்து சமுதாய கூட்டமைப்பு எந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த போகுது அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம் சார். இவ்வளவு நேரம் நேர்காணல் இணைந்து எங்களுடைய ப பல கேள்விகளுக்கு விளக்கமான பதிலளிச்சதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றிமா.